கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் அவர்களுக்கு என் ஆலயத்திலும் என் மதில்களுக்குள் குமாரருக்கும் குமாரத்திகளுக்கும் உரிய இடத்தையும் கீர்த்தியையும் பார்க்கிலும் உத்தம இடத்தையும் கீர்த்தியையும் கொடுப்பேன். என்றும் அழியாத நித்திய நாமத்தை அவர்களுக்கு அருளுவேன். நாம் இப்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 56வது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். நியாயத்தை கைக்கொண்டு எதை செய்ய வேண்டும்? நீதியை. கர்த்தருடைய எது வர சமீபமாயிருக்கிறது? இரட்சிப்பு. கர்த்தருடைய எது வெளிப்பட சமீபமாயிருக்கிறது? நீதி. எதை பரிசுத்த குலைச்சலாக்காதபடி ஆசரிக்க வேண்டும்? ஓய்வு நாளை. எதை செய்யாதபடி தன் கையை காத்து கொண்டிருக்க வேண்டும்? ஒரு பொல்லாப்பையும். ஒரு பொல்லாப்பையும் செய்யாதபடி தன் கையை காத்து கொண்டிருக்கிற யார் பாக்கியவான்? மனுபுத்திரன். யாரெல்லாம் பாக்கியவான்கள்? ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சலாக்காதபடி ஆசரிக்கிறவன், ஒரு பொல்லாப்பையும் செய்யாதபடி தன் கையை காத்து கொண்டிருக்கிற மனுபுத்திரன். கர்த்தர் என்னை தம்முடைய ஜனத்தை விட்டு முற்றிலும் பிரித்து போடுவார் என்று சொல்லக்கூடாதவன் யார்? கர்த்தரை சேர்ந்த அந்நிய புத்திரன். இதோ நான் பட்ட மரம் என்று சொல்லக்கூடாதவன் யார்? அன்னகன். கர்த்தருடைய ஓய்வு நாட்களை ஆசரித்து எவைகளை தெரிந்து கொள்ளுகிற அன்னகர்களை குறித்து கர்த்தர் சொல்லுகிறார்.
கர்த்தருக்கு இஷ்டமானவைகளை. கர்த்தருடைய ஓய்வு நாட்களை ஆசரித்து எதை பற்றி கொள்ளுகிற அன்னகர்களை குறித்து கர்த்தர் சொல்லுகிறார்? கர்த்தருடைய உடன்படிக்கையை. கர்த்தருடைய உடன்படிக்கையை பற்றி கொள்ளுகிற அன்னகர்களுக்கு எங்கெல்லாம் கர்த்தர் இடம் கொடுப்பார்? தன் ஆலயத்திலும் தன் மதில்களுக்குள்ளும். கர்த்தருடைய மதில்களுக்குள் கீர்த்தியாயிருந்தவர்கள் யார்? குமாரரும் குமாரத்திகளும். கர்த்தருடைய உடன்படிக்கையை பற்றி கொள்ளுகிற அன்னகர்களுக்கு எவைகளை கர்த்தர் கொடுப்பார்? உத்தம இடத்தையும் கீர்த்தியையும். கர்த்தருடைய உடன்படிக்கையை பற்றி கொள்ளுகிற அன்னகர்களுக்கு கர்த்தர் எதை அருளுவார்? என்றும் அழியாத நித்திய நாமத்தை. கர்த்தர் யாரை தம் பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வருவார்? அந்நிய புத்திரர் அனைவரையும். யாரை சேவிக்கிற அந்நிய புத்திரர் அனைவரையும் கர்த்தர் தம் பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வருவார்? கர்த்தரை. எதை நேசிக்கிற அந்நிய புத்திரர் அனைவரையும் கர்த்தர் தம் பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வருவார்? கர்த்தருடைய நாமத்தை. கர்த்தரை சேர்ந்து கொண்டிருக்கிற அந்நிய புத்திரர் அனைவரையும் எதற்காக கர்த்தர் தம் பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வருவார்? கர்த்தருக்கு ஊழியக்காரராயிருக்க. கர்த்தருக்கு ஊழியக்காரராயிருக்கிற அந்நிய புத்திரர் ஓய்வு நாளை எப்படி ஆசரிப்பார்கள்?
பரிசுத்த குலைச்சல் ஆக்காதபடி. சோதனை கேள்வி 1. அண்ணகன் என்ன சொல்லக்கூடாது? நான் நீதிமான், நான் மன்னிக்கப்பட்டேன், நான் பட்டமரம், நான் துன்மார்க்கன். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். எதை பற்றி கொண்டிருக்கிற அந்நிய புத்திரர் அனைவரையும் கர்த்தர் தம் பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வருவார்? கர்த்தருடைய உடன்படிக்கையை. அந்நிய புத்திரரை கர்த்தர் எங்கே மகிழ பண்ணுவார்? தம் ஜெப வீட்டிலே. அந்நிய புத்திரருடைய எவைகள் கர்த்தருடைய பலிபீடத்தின் மேல் அங்கீகரிக்கப்பட்டிருக்கும்? சர்வாங்க தகனங்களும் பலிகளும். கர்த்தருடைய வீடு யாருக்கு ஜெப வீடு எனப்படும்? சகல ஜனங்களுக்கும். கர்த்தராகிய ஆண்டவர் எவர்களை சேர்க்கிறார்? இஸ்ரவேலில் தள்ளுண்டவர்களை. இஸ்ரவேலில் தள்ளுண்டவனிடத்தில் டேஷ் அல்லாமல் இன்னும் அவனிடத்தில் சேர்ப்பேன் என்கிறார். சேர்க்கப்பட்டவர்களை அல்லாமல். கர்த்தர் எவைகளை பட்சிக்க வரும்படி அழைத்தார்? வெளியில் சஞ்சரிக்கிற சகல மிருகங்கள், காட்டிலுள்ள சகல மிருகங்கள். ஒன்றும் அறியாத குருடர் யார்? காவற்காரர். காவற்காரர்கள் எல்லாரும் எப்படிப்பட்ட நாய்கள்? குலைக்க மாட்டாத ஊமையான நாய்கள். காவற்காரர்கள் எல்லாரும் எப்படி புலம்புகிறவர்கள்? தூக்க மயக்கமாய். காவற்காரர்கள் எல்லாரும் படுத்துக்கொண்டு என்ன பிரியராயிருக்கிறார்கள்?
நித்திரை பிரியர். காவற்காரர்கள் எல்லாரும் எப்படி இருக்கும் பெருவயிற்று நாய்கள்? திருப்தி அடையாமல் இருக்கும். காவற்காரர்கள் எல்லாரும் எப்படிப்பட்ட மேய்ப்பர்? பகுத்தறிவில்லாத மேய்ப்பர். காவற்காரரில் ஒவ்வொருவனும் எவைகளை நோக்கிக் கொண்டிருக்கிறான்? தன் தன் வழியையும் தன் தன் பொழிவையும். காவற்காரரில் ஒவ்வொருவனும் அவனவன் எங்கிருந்து தன் தன் பொழிவை நோக்கிக் கொண்டிருக்கிறான்? தன் தன் மூலையிலிருந்து. வாருங்கள், எதை கொண்டு வருவேன் என்று காவற்காரன் சொல்லுகிறான்? திராட்சரசத்தை. வாருங்கள், திராட்சரசத்தை கொண்டு வருவேன். எதை குடிப்போம் என்று காவற்காரன் சொல்லுகிறான்? மதுவை. இன்றைய தினம் போலவும் இதற்கு அதிகமாகவும் இருப்பது எது? நாளைய தினம். நாளைய தினம் இன்றைய தினம் போலவும் இதற்கு அதிகமாகவும் இருக்கும் என்று சொல்லுகிறவர்கள் யார்? காவற்காரர் எல்லாரும். சோதனை கேள்வி 2. காவற்காரர் எல்லாரும் குலைக்க மாட்டாத என்னதாயிருக்கிறார்கள்? ஊமையான ஓய்நாய்கள், ஊமையான செந்நாய்கள், ஊமையான நாய்கள், ஊமையான நரிகள். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமானவர்களாக வைத்து வழிநடத்துவாராக. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமைவதாக. நீங்கள் முதலாவது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 56வது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள்.
நான் என் பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வந்து என் ஜெப வீட்டிலே அவர்களை மகிழ பண்ணுவேன். அவர்களுடைய சர்வாங்க தகனங்களும் அவர்களுடைய பலிகளும் என் பலிபீடத்தின் மேல் அங்கீகரிக்கப்பட்டிருக்கும். என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு எனப்படும். ஆமேன்.